ஓம் சாந்தி. ஒரு நிமிடம் நம்மை நாம் தயார் செய்து கொள்வதற்காக நம்மை நாமே தரிசனம் செய்வோம். இதற்காகத்தான் சுய தரிசனம் என்று கூறப்படுகிறது. அதாவது சுயம், நான் ஆத்மா, இரு புருவங்களுக்கு மத்தியில் அதிப்பிரகாசமாக ஒளி வீசி கொண்டிருக்கின்றேன். என்னுடைய இந்த உலகத்தில் நடிப்பு சத்தியுகத்தில் ஆரம்பமாகியது. நான் ஆத்மா, தெய்வீக குணங்கள் நிறைந்தவனாக பரந்தாமம் என்கின்ற என்னுடைய வீட்டிலிருந்து இந்த பூமியில் என்னுடைய பாகம் ஆரம்பித்தது. அப்போது இந்த உலகம் சொர்க்கமாக, அனைத்தும் நிறைந்த தூய்மையான உலகமாக, சுகம் சாந்தி நிறைந்த உலகமாக இருந்தது. ஒவ்வொரு மனிதர்களும் தெய்வீகம் குணம் படைத்த தேவதைகளாக வாழ்ந்தோம். அனைத்து ஜீவராசிகளும் கூட சுகம் கொடுக்கக்கூடியதாக இருந்தது. இயற்கையின் பஞ்சபூதங்களும் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு போன்ற அனைத்தும் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அந்த சமயத்தில் நான் ஆத்மாங்கிற உணர்வோடு அனைத்து குணங்களும் நிறைந்தவனாக இருந்தேன். இந்த ஒரு தெய்வீகமான ஒரு வைகுண்டம் சொர்க்கத்தை இறைவனால் படைக்கப்பட்டு அது நமக்கு பிறப்புரிமையாக நமக்கு அந்த பதவியை வழங்கியிருக்கிறார். இப்படித்தான் நம்மளுடைய பாகம் ஆரம்பமாகியது. இயற்கையின் விதியின்படி எப்படி காலை, மதியம், மாலை, இரவு ஆகிறதோ, மீண்டும் அதிகாலை பகல் ஆவதைப் போல சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் கடந்து இப்போ மீண்டும் சத்தியுகத்துக்கு செல்வதற்காக நம்மை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதாவது நான் அமைதியான ஆத்மா, நான் அவ்வளவு அன்பு நிறைந்தவனாக இருக்கின்றேன், நான் மகிழ்ச்சியோடு இருக்கின்றேன். எல்லையில்லாத சக்திகளை படைத்த இறைவனின் குழந்தை மாஸ்டர் சர்வ சக்திவானாக என்னை நான் புரிந்து கொள்கின்றேன். இப்படி என்னோட மனதிற்கு உண்மையான சுயஸ்வரூபம், இயற்கையான குணத்தை எனக்கு நானே சொல்லி அதை நடைமுறையும் படுத்தும் பொழுது இந்த எண்ணங்கள், இந்த பழக்கங்கள் ஆழ்மனதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு என்னுடைய வாழ்க்கை சொர்க்கத்தில் இருக்கும் பொழுது எப்படி நான் சுகமாக இருந்தேனோ அப்படி இந்த கலியுக இறுதியில் இந்த சமயத்திலையும் என்னால் வாழ முடிகிறது. அதற்காகவே இந்த ராஜயோக படிப்பு என்பது கற்றுக்கொண்டிருக்கின்றேன். இறைவன் எனக்கு துணையாக இருந்து நல்வழிப்படுத்தி அவருடைய சக்தியின் மூலமாக என்னை நடத்தி கொண்டிருப்பதால் இந்த உலகில் எல்லாமே சாத்தியமாகிறது. அப்படிப்பட்ட சுயராஜ்யத்தை நான் இப்பொழுது அடைந்து கொண்டிருக்கின்றேன். என்னை நான் மீண்டும் வைகுண்டம் செல்ல தயார்படுத்தி கொண்டிருக்கின்றேன். இறைவன் இப்பொழுது தன்னுடைய குணங்களாலும் சக்திகளாலும் நம்மை அலங்கரித்து கொண்டிருக்கின்றார். அவர் விருப்பம் போல நானும் குணங்களும் சக்தியும் படைத்தவராக மாறுகின்றேன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.